Welcome to Jayabharathi Murugan channel. இன்றைக்கி வந்து நம்ம இருபத்தோரு காய்கறி போட்டு சமைக்கிற ஏகாதசி சாம்பார். இது வந்து நோன்பு அன்னைக்கு மறுநாள் இருபத்தி ஒரு காய்கறி போட்டு செய்வாங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதை பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பருப்பு, கொஞ்சம் வெந்தயம், பருப்பை நல்லா துவரம் பருப்பை நல்லா கழுவிட்டு அதில் வந்து ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்து கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள் நம்ம சேர்த்து குக்கரில் விசில் வச்சு நல்லா மூணு விசில் வச்சு பருப்பு நல்லா வேக வைக்கணும். வேக வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வெங்காயம், சின்ன வெங்காயம், தக்காளி, அப்புறம் இந்த இருபத்தி ஒரு காய்கறி பையை எடுத்து அதில் உள்ள யானை அதில் வந்து இருபத்தி ஒரு காய்கறி இருக்கும். அது எல்லாத்தையுமே கழுவி கட் பண்ணி தண்ணியில் நல்லா அலசிட்டு நம்ம அதில் சேர்த்துக்கணும். ஃபஸ்ட்டு இப்போ அதெல்லாம் நல்லா சுத்தப்படுத்தி அதில் இருக்கிற தோல் அந்த இதெல்லாம் எடுக்கணும். எடுத்ததுக்கப்புறம் நம்ம வெங்காயம் தக்காளியை அந்த பருப்பில் சேர்க்கணும். சேர்த்ததுக்கப்புறம் காய்கறி கட் பண்ணதை சேர்த்து கொஞ்சம் நேரம் வேக வைக்கணும். வேக வச்சதுக்கப்புறம் நம்ம அப்புறம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள் அதெல்லாம் நம்ம அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாமே கட் பண்ணி வச்சாச்சு. இதெல்லாம் க்ளீன் பண்ண போகிறோம். க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணலாம். இப்போ பொடியாக கட் பண்ணி வச்சாச்சு எல்லாத்தையுமே. அதை வந்து தண்ணியில் போட்டு ஒரு லைட்டாக ஒரு அலச அலசிட்டு நம்ம வந்து குழம்புல சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம எல்லாத்தையுமே அதில் போட்டு கழுவ போகிறோம். கழுவுனதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து குழம்புல சேர்க்கணும். இதை எல்லாமே அந்த கொ தண்ணியில் போட்டு நல்லா அலசிட்டு திரும்ப நல்லா அலசினதுக்கு அப்புறம் தான் நம்ம குழம்புல சேர்க்கணும். ஏன்னா அதில் கொஞ்சம் கொஞ்சமாக மண் அந்த இதெல்லாம் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் அந்த கிழங்கு, அதில் அந்த சேனக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, கருணக்கிழங்கு அதெல்லாம் இருக்கும். அதனால் அதை வந்து நல்லா கழுவிக்கணும். இல்லைன்னா ஒரே இந்த மண் இதாக இருக்கும். நல்லா கழுவி அலசி மேலால் நல்லா சுத்தமாக கழுவிட்டு எடுத்துட்டு பருப்பில் வந்து சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கிறத சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தக்காளி கட் பண்ணதை சேர்த்துட்டு அடுத்து எல்லா காய்கறியும் அதில் சேர்க்கணும். சேர்த்து நல்லா கொதிக்க விடணும் கொஞ்சம் நேரம். நல்லா கொதித்ததுக்கு அப்புறம் ஒரு லெமன் சைஸில் நம்ம புளி சாம்பாருக்கு சேர்க்குற அளவுக்கு உள்ள புளி ஊற வச்சு தனியாக அதை நல்லா கழுவி அதில் ஊற்றணும். புளி கரைசல் ஒரு கப்பு நிறையா ஊற்றினா போதும். ஊத் அதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்து புளி தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் மிளகாத்தூள் மஞ்சத்தூள்லாம் சேர்த்து நல்லா கொதிக்க வைக்கணும். அந்த மஞ்சத்தூள் மிளகாத்தூள் ஓட பச்சை வாசனை போகணும். உப்பு சேர்த்துக்கணும். உப்பு சேர்த்து நல்லா கொதிச்சதுன்னா இந்த சாம்பார் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
எல்லா காய்கறியும் இருக்கிறதுனால நல்லா வாசமாக குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ஏகாதசி அன்னைக்கு மறுநாள் துவாதசி அன்னைக்கு இதை செஞ்சு நாங்கள்லாம் படைப்போம். அடுத்து நோன்பு, தீபாவளி அன்னைக்கு இருக்கிற நோன்புக்கு அன்னைக்கு மறுநாளும் இந்த மாதிரி இருபத்தோரு காய்கறி போட்டு படைப்போம். அடுத்து நம்ம தாளிப்பு கொஞ்சம் கடுகு, சீரகம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் எல்லாம் சேர்த்து அதில் தாளித்து கொட்டினோம்னா சாம்பார் ரெடி. நீங்களும் இந்த மாதிரி டயத்தில் இது ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். Thank you. இது போல் சமையல் வீடியோ பார்க்குறதுக்கு Jayabharathi Murugan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.